வணக்கம் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்கப்பா? மீஷோல இருந்து ஒரு யூஸ்ஃபுல்லான பொருள் வந்து ஆர்டர் போட்டிருந்தா அது டெலிவரி வந்திருக்கு. அப்படி என்ன யூஸ்ஃபுல்லான பொருள் பாக்குறீங்களா? வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். பாக்ஸ் ஓபன் பண்ணிடலாம். அப்படி என்னடா இவ வாங்கியிருக்கான்னு, இது எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். மல்டி என்னடி சுஷ்மி?
மல்டி பர்பஸ் தான்.
ஆமா, அந்த மாதிரி இதுதான் வாங்கியிருக்கேன். இது ரொம்ப நாள் நான் வாங்கணும் வாங்கணும்னு நினைச்சிட்டே இருந்தேன். எனக்கு இன்னைக்கு வந்திருக்கு. அது எப்படி வந்திருக்கு நம்ம இப்போ ஓபன் பண்ணி பார்த்துடலாம். ஆஹா,
அது என்னன்னு பார்த்தீங்கன்னா ரேக், ஷெல்ஃப் ரேக் தான் இது. மல்டி பர்பஸ். இது வந்து பாத்ரூம் ஷெல்ஃப் ரேக், எங்கே வேணால் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது உனக்கு எதுக்கு வாங்கி கொடுத்தேன்னா வந்து கிச்சனில் அந்த ஆயில் பாட்டில்லாம் வந்து வைக்கிறதுக்காக.
ஆமா, கிச்சன்ல வைக்கிறதுக்காக வாங்கி கொடுத்துருக்கேன்.
ஓப்பன் பண்ண எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
அதுலயே பாருங்களேன், இந்த ஸ்டாண்ட் வந்து நான்
காம்போ, இது வந்து காம்போவாக வந்து கொடுத்துருக்காங்க.
அந்த பாத்தீங்களா, அது ஒட்டுறது எல்லாமே வந்திருக்கு.
ஆமாம், ஸ்ட்ராங்காகவும் இருக்கும்.
ஆல்ரெடி வாங்கியிருக்கேன்ல சுஷ்மினி, வாங்கி யூஸ் பண்ணியிருக்காங்க அவங்க. அதை பார்த்து தான் நாங்கள் திரும்ப வாங்கியிருக்கோம். கிச்சனில் பொருள்லாம் வைக்கிறோம் இல்லைங்களா, கொஞ்சம் வெயிட்லாம் வச்சாலும் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் வாங்கியிருக்கோம். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா வேற கிச்சனில் நான் ஆமாம் கிச்சனில் செட் பண்ணிவிட்டு என்னென்ன வைக்கலாம்னு சொல்லிட்டு அது பார்க்கலாம்.
ஹூக் மாதிரி கொடுத்துருக்காங்க.
ஆனால் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குது, வெயிட்டாக திக்காக இருக்குது. இந்த இது நல்லா இருக்கு,
நம்ம ஸ்டிக் பண்ணுறது அது.
அது நல்லா இருக்கு.
இது வந்து எதுவுமே இப்போ நம்மளே வந்து ரெண்ட் ஹவுஸில் இருக்கோம்ல, அந்த ஆணி அடிக்கிற பிரச்சனைலாம் இதில் கிடையாது. நம்ம ஸ்டிக் பண்ணிட்டு இதை அப்படியே மாட்டிக்கலாம்.
அதுக்காக தான்
அதுக்காக தான் வந்து யூஸ்ஃபுல்லாக வாங்கினது. ப்ரைஸுமே வந்து அஃபோர்டபுள் ப்ரைஸ் தான்.
எல்லாமே இந்த சுஷ்மி
ஒன்றுத்துல வந்து ஹூக் வரும், இன்னொன்றுத்துல வந்து ஹூக் வராது.
இப்படி வராம இருக்கு.
இது வந்து பிளெயினாக இருக்கும். ஆனால் இதுதான் உனக்கு தர போகிறேன் நான். நான் ஒன்று எடுத்து இங்கே ஸ்டிக் பண்ணிக்க போகிறேன். என்னோட ஸ்லிங் பேக்லாம் அதில் மாட்டி வச்சுப்பேன்.
நான் என்ன நினைச்சேன்னா, கிச்சன்ல இதை வச்சுட்டு இங்க ஆயில் பாட்டில், சால்ட் பாட்டில் எது எது அர்ஜென்ட்டுக்கு எடுக்கிறோமோ அதை வச்சுட்டு கீழே வந்து கரண்டி இந்த மாதிரி எல்லாத்தையும் இது வச்சுக்கலான்னு பார்த்தேன்.
அதான் உனக்கு இருக்கே.
எது இருக்கு அந்த இதெல்லாம் வேணாம் எனக்கு.
சரி, அது கிட்ட கம்மி. இது வந்து காம்போவாக எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் எவ்வளோ இருக்கும் நீ கெஸ் பண்ணுற ப்ரைஸு?
சுஷ்மி தான் ஆர்டர் போட்டா, அவளுக்கு தான் தெரியுங்க. நான் நம்ம எதுவுமே பண்றதில்ல, அவங்க தான்.
சும்மா சொல்லு எவ்வளோ இருக்கும்னு.
ஆ இது என்ன
நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ம்
ரெண்டு வந்திருக்கு, ஒரு two fifty
one eighty
one eighty. அப்பா பரவாயில்ல. எவ்வளோ நீ?
ஒன் எயிட்டிக்கு வந்து இந்த காம்போவும் வந்து வருது. ஸோ உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா ப்ராடக்ட் கோடு இல்லை லிங்க் ஏதாவது வந்து கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். நம்ம இதை எடுத்துன்னு போய் இப்போ கிச்சனில் ஃபிட் பண்ணிடலாமா?
ஆ கிச்சனில் வச்சுட்டு இப்போ பார்க்கலாம் வாங்க.
எப்படி இருக்குது, வெயிட்டு தாங்குதா என்னன்ட்டு வந்து பார்த்துடலாவா?
ஃபிக்ஸ் பண்ணலாம், கிச்சனில் போய் பார்த்துடலாம். எது எப்படி இருக்குன்னு நீ செக் பண்ணிடுறோம். இது எப்படி ஸ்ட்ராங்காக இருக்குன்னு சொல்லியிருக்காங்கல்ல, அது கரெக்டாக என்னன்னு பார்த்தலாம்.
ஆல்ரெடி அதான் நான் சிங்கிள் வாங்கினேன். அது வந்து பாத்ரூமில் இருக்குது, நம்மளோட பாத்ரூமில் இருக்குது.
ஆமாம், அதனால தான் இது அவ எப்பயோ வாங்கிட்டா நல்லா இன்னும் உழைச்சிட்டே தான் இருக்கு, நல்லா இருக்கு, கீழெல்லாம் விழல. இதுவே நம்ம நார்மல் வாங்கி ஒன்று ஒட்டினா அது எப்படி டக்குன்னு விழுந்துருது வெயிட் தாங்காம. அப்படி இல்லை, இது நல்லா இருக்கு. அதனால தான் நான் கிச்சனுக்கு வாங்கியிருக்கேன். வாங்க கிச்சனில் போயிட்டு பார்க்கலாம், எந்த இடத்துல ஃபிக்ஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. இப்போ கிச்சனுக்கு வந்துட்டோம்ப்பா. என் பொண்ணு தான் பார்த்துட்டு இருக்கா. ஏன்னா எனக்கு ஹைட்டு பத்தாதான், அவள் தான் இப்போ மார்க்லாம் பண்ணி எனக்கு ஒட்டி தர போறா.
ஆமாம், உனக்கு தரையில வச்சாலே குனிஞ்சு எழுப்ப, இவ்வளோ ஹைட்டு வச்சுட்டு கரண்டி வேற வந்து நீ வைக்கணும்ன்றிய.
அப்போ
இந்த ஐட்டு போதுமா?
இப்போ ஆ அந்த ஹைட்டு போதும்.
போதுமா?
அப்படின்னு என்ன மார்க்னா நம்ம பெண்ணு தானேப்பா ஞாபகம், ஒன்று பெண்ணு இல்லைனா பென்சில். அப்புறம் தான் நினச்சேன். இருந்தாலும் நான் பார்த்துட்டு என்னுடைய இது எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டேன்.
சரி சொல்லுமா. இங்க சென்டரா
ஐலைனரா அதை எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருக்கேன்.
மை
ஆமாம்,
காஜல் இந்த சென்டரா ஒட்டவா இல்ல இங்க ஒட்டவா?
இன்னும் கொஞ்சம் இது பண்ணுறியா ஹைட்டு? ஆ இன்னும் நான் இன்னும் தரையோட ஒட்டிட்டு இருக்க மாதிரி பேசுது பாருங்களேன்.
அவங்களுக்கு எட்டணுமே, நான் எட்டிடுவேன்.
கிச்சன்ல இருந்து செய்யற அந்த அளவு தான் சுஷ்மி. என்னோட நீ கொஞ்சம் தாண்டி ஹைட்டு, ஒரு ஹாஃப் இன்ச்சு தான்.
சரி இது ஓகேவா?
ஆ ஓகே,
கரெக்டா இங்க ஒரு மார்க்கு,
ம் ம் பரவாயில்ல.
இங்க ஒரு மார்க்கு,
சுஷ்மி இதெல்லாம் கற்று வச்சிருக்கா, மார்க்லாம் போட்டு கரெக்டாக. ஏன்னா அவங்க அவங்க அப்படி தான் பண்ணிக்கிறாங்க அவங்களுக்கு.
இங்க ஒரு மார்க்.
ஆ அங்கே மார்க் வைக்கிறது அந்த ஊக்கு மாற்ற இடம் கரெக்டாக வருமான்னு பார்த்துக்கோ.
வரும் வரும் வரும்.
ம்
அதான் நான் எப்படியோ இவ்வளோ பட்டையா இருக்கீங்க வேற.
ஆமாம், ரெண்டு இருக்குங்க. அது க்ளோஸ் இது காட்டுமா, கிட்ட எடுத்துகிட்டு வந்து.
ம் தெரியுதா? தெரியுதா?
ரெண்டு பின்னு மாட்டுறது.
ம் இதை வந்து இங்கே பேக்லேயே வந்து ஸ்டிக்கர் கொடுத்துருவாங்க. நம்ம பிரித்து ஒட்டுற மாதிரி தான் இருக்கும்.
ஆமாம்,
இப்போது ஃபஸ்ட்டு ஒன்று ஒட்ட போகிறோம். அது வேற பார்த்துக்கணும், தலைகீழ ஒட்டிட்டோம்னா கதை முடிஞ்சிச்சு.
எடுக்க முடியாது வேறு. ஆமாம், பார்த்துக்கங்க. அந்த மார்க் பண்ண இடத்துல தான் அவங்க கரெக்டாக ஒட்டுறாங்க. அது மாதிரி நீங்களும் கரெக்டாக இது ஒட்ட சொல்ல மார்க் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நேராகவும் வரும் இல்லை ஸ்ட்ரைட்டாக ஈவனாக இருக்கும்.
ஆமாம், இது வேற நம்ம டிசைனாக இருக்குது. இந்த டைல்ஸும் கொஞ்சம் ஈவனாக தான் நல்லாயிருக்கும். இங்கே ஒரு நடுவில் டிசைன் வருது பாரு, அதனால கொஞ்சம் ஸ்ட்ராங்காக நல்லா தட்டி ஒட்டிக்கணும்.
ஆமாம், ஆ அதனால கொஞ்சம்
இப்போ வந்து கரெக்டாக இருக்கா?
ஆ இப்போ எல்லாமே அவங்க ஒட்டிட்டாங்க அதை. இப்போ இது ஸ்டாண்டு வந்து செட் பண்ணுறாங்கப்பா, கரெக்டாக இருக்கான்னு.
ஒன்று லாக் பண்ணிட்டேன்,
லாக் பண்ணிட்டியா? இதை பார்த்து.
சக்ஸஸ்ஃபுல்லி ஃபிட் பண்ணியாச்சு.
ஆ இப்போ ஃபிட் பண்ணிட்டாங்கப்பா. எப்படி கரெக்டாக பண்ணியிருக்காங்க.
இப்போ வந்து இதில் என்னெல்லாம் வந்து அடுக்க போகிறோன்றது உன்னோட விஷயம்.
ம் அதில் என்ன வச்சா மூணு பொருள் தான் வைக்க முடியும். கீழே கரண்டி, அதுக்காக தான் கரண்டி இது கேட்டேன் நான்.
காட்டு, நான் எடுக்கிறேன். இப்போ வந்து பர்ஃபெக்டாக வந்து ஃபிட் பண்ணிட்டோம். இதில் என்னெல்லாம் வந்து அடுக்க போகிறோன்ட்டு அடுக்கிட்டு காமிக்கிறோம். இப்போ வந்து எப்போவுமே வந்து இது ஸ்டிக் பண்ணதும் வந்து நீங்கள் அதில் வந்து பொருள் வைக்காதீங்க. கொஞ்ச நேரம் செட் ஆகட்டும். செட் ஆனதும் வந்து நம்ம அதில் வந்து அடுக்கி வச்சுக்கலாம்.
ஒரு வழியாக ஸ்டாண்ட் வந்து செட் பண்ணிட்டப்பா கிச்சனில். இந்த பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்களேன்
இது வந்து ஃபஸ்ட்டு அந்த ஹூக்லாம் வச்சு தொங்க விடுற மாதிரி பிளான் பண்ணியிருந்தோம்ல அந்த ஸ்டாண்டு. நம்ம உனக்கு முக்கியமான பொருள் வச்சுக்கிட்டியா?
அந்த ஸ்டாண்டு. ஆமாம், முக்கியமான இருக்கு. அடிக்கடி நம்ம இந்த டோர் லாக்கு ஓப்பன் பண்ணி இது பண்ணி எடுக்கிறது கஷ்டமா இருக்கு இல்லையா?
நெய்
அதனால டக்குன்னு அது சின்ன பொருள் வச்சாச்சு அங்கே.
இங்கே இதை செட் பண்ணியாச்சு.
சரி,
இன்னொன்று தான் வந்து என்ன பண்ணுறதுனே பிளான் இல்லாமல் சரி ஓகே இங்கே கிச்சனுக்கு வந்து அழகாக இருக்கட்டும்ன்ட்டு இந்த மாதிரி செட் பண்ணிட்டோம்.
இது எப்படி இருக்குன்னு சொல்லுங்களேன். இங்க பாருங்க, ஒட்டிட்டோம். நான் எனக்கு என்ன ஐடியானா டம்ளரும் ஸ்பூனும் மட்டும் வச்சுக்கலாம் அப்படின்னு என் பொண்ணு சொல்லிட்டா, அது வேணாமாங்க நல்லா இருக்காது அப்படின்ட்டா. எட்டி எட்டி எடுக்க முடியாது வேற என்னால.
ஆமாம்,
அதனால அந்த அம்மா வந்து ஃப்ளவர் டெக்கரேஷன் அந்த அம்மாவுடைய ஐடியா தான்.
நீ அங்கே நில்லு, அது நல்லாயிருக்கும். கிச்சனில் இப்படி வந்து வியூ காமிக்கும் போது அந்த ஃப்ளவர் டெக்கரேஷன் வந்து நல்லாயிருக்கும்.
ஆ
இது எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
கமெண்ட்ல சொல்லுங்கப்பா. ஆன் the ஸ்பாட்ல வந்து யோசிச்சாங்க அவங்க. நான் சடனா ஐடியா அது.
ஆன் the ஸ்பாட்ல வந்த ஐடியா.
எதுவோ அதுதான், எதுவோ ஒன்று பிளான் பண்றோம், எதுவோ ஒன்று அமைஞ்சிடுது. ஆனா கரெக்டா சூப்பரா அமைஞ்சிடுச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அப்பப்போ நம்ம வேணா பிளான்ட் வேணா கூட புதுசா மாத்திக்கலாம்ல இந்த ஆ அந்த மாதிரி கூட பண்ணலாம்.
ஆமாம் ஆமாம், நம்ம வந்து அந்த மணி பிளான்ட் மாதிரி ஏதாவது வைக்கலாம். அங்கே வாங்கிட்டு வந்து நாங்கள் அதை செட் பண்ணிட்டு சொல்கிறோம்.
அப்படி இல்லை நான் புதினா எடுத்துட்டு புதினா பாட்டில போட்டு வைக்கிறேன், அது அழகா வளரும்.
அதாவது பண்ணு, மணி பிளான்ட் வைக்கலாம், அது நல்லாயிருக்கும்.
ஆமா
நீங்கள் வந்து ஐடியா சொல்லுங்கள், இதில் வந்து மணி பிளான்ட் வைக்கலாமா இல்லை என்ன வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஐடியா சொல்லுங்கள்.
ஆமாப்பா, நீங்க ஐடியா சொல்லுங்க. அதே மாதிரி நாங்க செட் பண்ணது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸ்ல கண்டிப்பா சொல்லுங்க.
ஆமாம்,
பொருள் பாத்தீங்கன்னா சூப்பரா இருக்குப்பா. நல்லா ஒட்டி நாங்க ஸ்ட்ராங்கா இழுத்து பார்த்தோம், ஒண்ணுமே அசையல. ஆனா ஃபர்ஸ்ட் நீங்க ஒட்ட சொல்ல நல்லா அழுத்தி ஒட்டிடுங்க.
அழுத்தி ஓட்டுங்க. ஆமாம்,
அழுத்தி ஒட்டிட்டு அதுக்கப்புறம் செக் பண்ணுங்க. ஒட்டிட்டு உடனே செக் பண்ணா வந்துடும். கொஞ்ச நேரம் டைம் கொடுங்க, ஒரு பத்து நிமிஷம் டைம் கொடுத்தோம், ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. அது வால்ல ஃபிக்ஸ் ஆன உடனே அதுக்கப்புறம் ஒட்டிட்டு எல்லாம் பண்ணியிருக்கேன். இந்த கரண்டி வாங்கி நான் யூஸ் பண்ணவே இல்லை. சரி இங்கேயாவது திரிட்டோம் இல்லையா, எல்லாம் வாங்கிட்டேன்.
அதனால் வந்து அங்கே போட்டாச்சு.
இருக்கிற கரண்டியை மட்டும் தான் யூஸ் பண்ணியிருக்கேன், புதுசு எடுக்கல. சரி இது இங்க இருந்தா பாக்கிறதுக்கு அழகா இருக்குன்னு சொல்லிட்டு இங்கேயே மாட்டியாச்சு. வுட்ல வாங்கினது நல்லா இருக்கு.
ஓகே கைஸ், இதோட இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கிறோம். இந்த ப்ராடக்ட் கோட் இல்லை லிங்க் வேணும்னா எங்களுக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
ம்
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிடுங்க. பாய்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, subscribe பண்ணுங்கப்பா. Okay bye.